வணக்கம் மக்களே. ஒருவருக்கு பில்லி சூனியம் நம்மை சுற்றி இருப்பதாக நினச்சா சில வழிபாட்டை நீங்கள் செஞ்சாலே போதுங்க. ஆமாங்க, முதல் விஷயம் பில்லி சூனியம் ஏவல் இவை நமக்கு ஆறு வச்சுருப்பாங்கன்னா நம்ம நெருங்கிறவங்க, நம்ம நம்ம நெருங்கினவங்க, நம்முடைய உறவினர்கள், நாம் ஏதாவது தொழில் செஞ்சால் அதில் வளர்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்து பொறாமப்படுறவங்க, இவங்க தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி கை அதை வந்து கையில் எடுப்பாங்க. சரியா? மேலும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பில்லி சூனியம் வச்சவங்க வந்து இந்த பாயிண்டை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம நம்ம முகத்தை பார்த்து பேச மாட்டாங்க, நம்ம கண்ணெதிரே வந்து அவங்க நிற்க மாட்டாங்க. ஏன்னா அதோட அந்த பில்லி சூனியம் வச்சதோட தாக்கங்கள் வந்து குறைஞ்சிருன்ற காரணத்துக்காக. சரியா? இறை வழிபாட்டிலேயே நிறைய இதை தடுக்கிறதுக்கு இருக்குங்க. நீங்கள் வந்து காசு கொடுத்து அங்கங்கன்னா போக வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மழை விழுகுது இல்லையா, மழை நீரில் யாருக்கு பில்லி சூனியம் வச்சதா நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க அந்த மழை நீரில் வந்து முழுசாக நனைய வைங்க. சப்போஸ் அதில் நீங்கள் மழை நீரில் நனையும் சளி பிடிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன அந்த மழை தண்ணியை பிடிச்சி வச்சு நீங்கள் குளிக்கும் போது அந்த தண்ணியை நீங்கள் குளிச்சுக்கிறலாம். சரியா? இன்னொன்று என்னென்னா, நம்ம குளிக்கிற நீரில் ஒரு ஒரு பிடி கையுப்பு கல்லுப்பு கல்லுப்பு போட்டு குளிக்கிற நீரில் ஒரு பிடி கை கல்லுப்பு போட்டு நீங்கள் குளித்தா அதுவோ எதிர்மறை சக்திகளோட தாக்கங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். மேலும் அந்த கட இப்போ கடல் கடலுக்கு போகிறவங்க உங்கள் ஊரில் கடல் ஆறு ஏதாச்சும் இருந்தால் அதில் போய் குளிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நேராக கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போய் இறை வழிபாடு வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் வெள்ளி செவ்வாய் இந்த ரெண்டு நாள்லையும் நாற்பத்தெட்டு நாட்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சாம்பிராணி தூபத்தை வந்து வீடு முழுக்க போடுங்க. போடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜாதகத்தில் ராகு கேது திசை புத்தியோ நடந்தால் இந்த மா இந்த மாந்திரிக கோளாறு வந்து அதனுடைய தாக்கத்தை வந்து நம்மளுக்கு பெருமளவு வந்து ஏற்படுத்தும். சரியா? ராகு கேது திசை புத்தி நடக்கும் நேரத்தில் நம்முடைய மனசு எப்படி இருக்கும்னா பலம் இழந்து காணப்படும். அப்புறம் இந்த அந்த நேரத்தில் நம்ம என்ன வழிபாடு செய்யலாம்னா நரசிம்மர் மூர்த்தியை வந்து வழிபாடு செய்யறது மிக மிக நல்லது. மேலும் இந்த நேரத்தில் கந்த சஷ்டி கவசத்தை வந்து நாம் படிப்பது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்மளை கவசம் போல் வந்து அது நம்மளை காப்பாற்றும். சரியா? அவங்க வந்து நம்ம வச்சதுனால வந்து நம்ம கீழே போயிடுறோம்னு நினைக்கிறோம். நம்ம கஷ்டம்தான் படுவேமே ஒழிய அழிஞ்சு போயிட மாட்டோம்னு கண்டுக்கங்க. அது வச்சவங்களுக்கே திருப்பி போகும் பாருங்க, அதுதாங்க பெரிய ஒரு வேதனையேமே. அவங்க நினைக்கிறாங்க நம்ம வச்சிட்டோம்ல இவங்க இவங்க அழிஞ்சிருவாங்கன்னு, கிடையாது. வச்சவங்களுக்கே அது திருப்பி போய் அதனோட பலனை பாருங்க இரட்டிப்பாக்கி அவங்கள ஒரு உண் இல்லாமையே பண்ணிடும். அப்படி ஒரு மோசமான ஒரு இதுதான் அந்த இது. இந்த இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சரியா? நன்றி.